ஓம் சாய்ராம். சாயி பக்தர்களுக்கு ஒரு நற்செய்தி. நமது வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தின் நிறுவனர் நமது சாய் சித்தர் சாய் உபாசகர் திரு சாய் ராம்ஜி அவர்களின் பிறந்த நாள் வைபவமும் மணிவிழா ஆண்டு துவக்க விழாவுமாக வருகின்ற எட்டு எட்டு பத்தொன்பது வியாழக்கிழமை அன்று நமது வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலேயே நடைபெறவிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் மிக பெரிய சமூக சேவையாளரும் உலகிலேயே சிறந்த மா மனிதர் என்கின்ற பட்டத்தை பெற்றவரும் பில்கேட்ஸ் நிறுவனத்தினரால் நூறு கோடி நன்கொடை பெற்று அதை அனைத்தையும் ஏழை மாணவ மாணவியர்களுக்கு செலவு செய்த மா மேதையுமான அன்பு பாலம் அமைப்பினை நடத்தி வரும் திரு பாலம் கல்யாண சுந்தரம் அவர்களும், அவர்களோடு புகழ்பெற்ற திரைப்பட எடிட்டரும் தமிழ்நாடு பத்திரிகையாளர் சங்கத்தின் தலைவருமான திரு டி எஸ் ஆர் சுபாஷ் அவர்களும், அவருடன் வாழ்த்துரை வழங்க முனைவர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் குடவாசல் திரு தன சிவசங்கரன் அவர்களும், தேசிய இந்து திருக்கோவில் கூட்டமைப்பின் செயலாளரும் நமது சாயி சேனா அமைப்பின் செயலாளரும் ஆன திரு கே ஸ்ரீராம் அவர்களும், சிவத்திரு வி கலைச்செல்வன் அவர்களும் நமது வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்தின் அங்கத்தினர்களும் அகில உலக சாய் சொந்தங்களும் நமது சாய் சித்தர் தம்பதிகளை வணங்குவதற்கும் வாழ்த்துவதற்கும் அனைவரும் திரளாக வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இடம் வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரம். நேரம் காலை பதினோரு மணி. தேதி எட்டு எட்டு பத்தொன்பது வியாழக்கிழமை. வழி தாம்பரம் ரயில் நிலையம் அருகிலுள்ள பஸ் நிலையத்தில் இருந்து செங்கல்பட்டு செல்லும் பேருந்துகள் அனைத்தும் நமது பாபா ஆலயத்தின் வழியாகத்தான் செல்லும். கோயில் பஸ் ஸ்டாப் என்று கேட்டு பயணச்சீட்டு வாங்கி கோவில் வாசலிலேயே இறங்கிக் கொள்ளலாம். வண்டலூர் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் ஒரு கிலோமீட்டர் நடைப்பயணமாகவோ அல்லது ஆட்டோவிலோ நமது ஆலயத்திற்கு வரலாம். அனைவரும் வருக, அருளின்பம் பெறுக. ஓம் சாய்ராம்.